போது ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் லட்சம் பார்த்திபன். வாங்கப்பா. வாப்பா, நல்லா இருக்கியாப்பா? உன் பேரு? சரி, நானே பார்த்திபன் கூப்பிட்டு உன் பேர் என்னன்னு கேட்குறேன் பாரு. ஓகேப்பா, பேசுங்க ரெண்டு வார்த்தை.
பிறந்து சிறந்த பிற மொழிகளுக்கு நடுவே சிறந்தே பிறந்த எனது தாய்மொழியாம் தமிழ் மொழியை வணங்கி இங்கு அவையிலே வீற்றிருக்கும் உங்கள் அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த சமுதாயத்துல ஒவ்வொரு மாணவனுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு போர் கருவிதான் இந்த கல்வி அப்படிங்கிறது. எத்தகைய கல்வி நல்ல ஒழுக்கத்தை உருவாக்குமோ, மன வலிமையை வளர்க்குமோ, விரிந்த அறிவை தருமோ, ஒருவனை இந்த சமுதாயத்தில் நிலைத்து நிற்கச் செய்யுமோ, அப்படிப்பட்ட கல்விதான் நமக்கு இங்கு தேவை. இயேசு பிறப்பதற்கு முன்பே கிரேக்கர்கள் கல்வியை பற்றி பெருமை பாராட்டினார்கள். படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் என்கிறார் பிளேட்டோ. ஆம் நண்பர்களே, எஜுகேஷன் அப்படிங்கிறது மூன்று வகைப்படும். ஒன்று எஜுகேஷன் ஃபார் மார்க்ஸ், மதிப்பெண்ணுக்காக படிப்பது அர்த்தமற்றது, அது நம்ம வாழ்க்கைக்கு பிரயோஜனப்படாது. இரண்டாவது எஜுகேஷன் ஃபார் எம்ப்ளாய்மெண்ட், வேலை வாய்ப்புகளுக்காக படிப்பது, அதுவும் நம்ம வாழ்க்கையில சிறிதளவே பயன்படும். ஆனா எஜுகேஷன் ஃபார் லைஃப் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். அதை நாம கற்றுக்கொண்டே ஆக வேண்டும் என் நண்பர்களே. ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு கல்வி முறை நம்முடைய இந்தியாவில் வெளியிடுறாங்க. குமஸ்தர்களை உருவாக்குவதற்கான அந்த கல்வி முறை, அதுதான் நம்ம கல்வி முறையை சீரழிப்பதற்கான ஒரு முக்கிய உதாரணமா இருந்திருக்கிறது. நான் ஒரு விஷயம் கேட்கிறேன், ட்ரிபிள் இ முடிச்சுட்டு ஒரு பல்பு கழட்டி மாட்டுறது கூட தெரிய மாட்டேங்குது. ஆட்டோமொபைல் படிச்சுட்டு ஒரு வாகனம் பழுதாகி விட்டுச்சு அப்படின்னா அது சரி பண்றதுக்கு தெரிய மாட்டேங்குது. அனுபவம் மட்டும்தான் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குது. ஜுவாலஜில ஒரு மனிதன் கோல்டு மெடல் வாங்கினாலும் ஒரு யானையோ ஒரு சிங்கமோ தன்னை துரத்துனா அந்த சிங்கத்துக்கிட்ட இருந்து அந்த யானை கிட்ட இருந்து தன்னை எப்படி பாதுகாப்பது அப்படின்னு ஒரு காட்டுவாசிக்கு, ஒரு காட்டில் வாழும் மனிதனுக்கு தெரிகிறது கூட ஒரு ஜுவாலஜில விலங்கியல்ல பட்டம் பெற்ற ஒரு மனிதனுக்கு தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிறதா மிகவும் வேதனையான ஒரு விஷயமா இருக்கிறது. இந்த சமுதாயத்துல நாம காலடி எடுத்து வைக்கும் பொழுது பத்தோ பத்தாவது பதினொன்னாவது பன்னிரெண்டாவது கல்லூரி எல்லாம் முடித்துட்டு இந்த சமுதாயத்துல நாம காலடி எடுத்து வைக்கும் பொழுது இந்த சமுதாயம் நம்மளை ஏளனப்படுத்தும், அவமானப்படுத்தும், அசிங்கப்படுத்தும். ஆனா அதை எல்லாத்தையும் தாண்டி இந்த சமுதாயத்துல நம்ம நிலையா நிக்கணும் அப்படின்னா மூன்று தரங்களை கொண்டு மக்கள் நம்மளை மதிப்பிடுவார்கள். முதலாவது குவாலிட்டி, அக வாழ்க்கையின் தரம், நீங்கள் உங்களை எவ்வாறு நேசிக்கிறீர்கள், நீங்கள் உங்கள் எவ்வாறு அன்பு கூறுகிறீர்கள், உங்களில் நீங்கள் எவ்வாறு ஒத்து போகிறீர்கள், உங்களுடைய ஆளுமை திறனையும் உங்களுடைய நடத்தையும் நீங்கள் எவ்வாறு விளங்குகிறீர்கள் என்பதை பொறுத்துதான் அக வாழ்க்கையில் தரம் தீர்மானிக்கப்படும். இரண்டாவது ஆரோக்கியம். என்னதான் நாம் வெளிநாட்டுக்கு சென்று எத்தனையோ பண பணங்களையும் எத்தனையோ வெற்றிகளையும் எத்தனையோ பதக்கங்களையும் நாம் இந்த சமுதாயத்துக்காக வெற்றி பெற்று கொடுத்தாலும் அந்த பதக்கங்களையும் அந்த வெற்றிகளையும் அனுபவிப்பதற்கு நமக்கு ஆரோக்கியம் அப்படின்ற ஒரு விஷயம் முக்கியமா தேவைப்படுது. மூன்றாவது குவாலிட்டி இருக்கிறதுலே ரொம்ப இம்பார்ட்டன்டான குவாலிட்டி, மற்றவர்களிடம் அன்பு கூறுதல். விவிலியத்தில் அழகா ஒரு வசனம் இருக்கு, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறர் பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. சாதி, மதம், இனம், மொழி, பேதம், கலாச்சாரம், நிறம் போன்ற எந்த பாகுபாடும் எந்த வேறுபாடும் இன்றி நீங்கள் உங்களில் எவ்வாறு அன்பு கூறுகிறீர்களோ அதே போல நீங்கள் மற்றவர்களை நேசித்தீங்க அப்படின்னா, இந்த மூன்று தரத்தையும் மிகச் சரியாக பின்பற்றினீர்கள் அப்படின்னா அதை விட மிக ஒரு மிகச்சிறந்த ஒரு மனிதனாக இந்த சமுதாயத்துல நீங்க வாழ தகுதி ஆயிட்டீங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டுகளில லண்டன் மாகன மாநகரத்தின் விக்டோரியா மகாராணியினுடைய ஆட்சி அப்ப நடந்து கொண்டிருந்தது. அப்ப எங்கு பார்த்தாலும் பஞ்சம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருந்தது. ஏழை மக்கள் அதிகமாயிட்டாங்க. இரண்டு வேளை சோத்துக்கு கூட வழி இல்லாம எத்தனையோ மக்கள் தவித்துக் கொண்டிருந்தார். அப்போ ஒரு பெண்ணை பெண்மணி பெயர் ஹென்னா, ஒரு வேளை சோற்றுக்கு கூட வழி இல்லாமல் தவித்துக் கொண்டிருந்தார். காரணம், அவருடைய கணவர் ஒரு குடிகாரன். தன்னுடைய இரண்டு குழந்தைகளை எவ்வாறு கரை சேர்ப்பேன் என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்த பொழுது அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. அவர் ஒரு நாடக நடிகை, அழகாக பாட்டு பாடுவார். ஒரு வாய்ப்பு கிடைக்குது, ஒரு இடத்துல போய் பாட்டு பாடணும் அப்படின்னு போய் பாட ஆரம்பிக்கிறார். திடீர்னு தொண்டை வலி வந்திருந்து அடுத்த வரி பாட முடியல. அப்ப கீழே இருந்த மக்கள் எல்லாரும் என்னையா பாட கூட்டிட்டு வந்திருக்கிற, ஒழுங்கா பாட தெரியாதா அப்படின்னு எல்லாம் கல்லெறிகிறாங்க, அவமானப்படுத்துறாங்க, ஏளனமா பேசுறாங்க. கீழே இருக்கிற அந்த நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் என்ன ஒரு ஒழுங்கா பாட மாட்டீங்களா அப்படின்னு ஏளனப்படுத்துறாங்க. என்ன பண்றது அப்படின்னு தெரியாம முழிச்சு கொண்டு இருக்கும் பொழுது அந்த பெண்மணியினுடைய இரண்டாவது மகன் அந்த ஒளிவாங்கியை எடுத்து பாட ஆரம்பிக்கிறார். அப்போ அந்த மக்களுடைய ஆரவாரம் உடனடியாக நின்றது. தன்னுடைய தாய் பாடின பாட்டை முழுமையாக பாடி முடித்துட்டு இரண்டாவது பாட்டை அந்த குழந்தை பாட ஆரம்பிக்குது. வெறும் அஞ்சு வயசு தான்.
குழந்தை பாட ஆரம்பிக்கும் பொழுது கல்லெறிந்த அந்த மக்கள் நாணய மழையை எறிய ஆரம்பிக்கிறார்கள், நாணய மழையை தூவ ஆரம்பிக்கிறார்கள். நண்பர்களே, அந்த குழந்தை யாரு அப்படின்னு உங்க எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி எழும்பும். வேற யாரும் கிடையாது, the greatest of all time actor Charlie Chaplin அவர்கள். ஆம் நண்பர்களே, நமக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா வாய்ப்புக்காக ஏங்கி கொண்டு இருக்கக்கூடாது, நாமளே வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளணும். டைம் மேனேஜ்மெண்ட் அப்படின்ற ஒரு புத்தகத்தை நான் வாசித்தேன். அதுல பிரையன் டார்சி அப்படின்ற ஒரு மனிதர் அழகா எழுதியிருப்பார். என்ன அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு இலக்கை நாம அடையணும் அப்படின்னா அந்த இலக்குக்கான செயல்களை சிறிது சிறிதாக நாம பங்கு போட்டுட்டோம் அப்படின்னா சுலபமாகவும் சீக்கிரமாகவும் அந்த செயலை நாம செய்து முடித்தரலாம் அப்படின்னு ஒரு விஷயத்தை ஃபோர்ட் நிறுவனத்தின் முதலாளி ஹென்றி ஃபோர்ட் கூறியிருப்பதாக எழுதியிருக்கிறார். ஆம் நண்பர்களே, நாம எப்பொழுதும் மகிழ்ச்சியுடனும் ஆரவாரத்துடனும் மனசு எப்பவுமே நிம்மதியா வைத்துட்டு நாம படித்தோம் அப்படின்னா எந்த சமயத்திலையும் நாம சீக்கிரமா சுலபமா படிச்சிடலாம். பெற்றோர்களை பார்த்து ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். நீங்க உங்கள் மூலியமாக நாம நாங்க இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறோம். ஆனா உங்களுடைய ஆசைகளை எங்கள் மீது திணிக்க பார்ப்பது எந்த வித நியாயம்? ஒரு பட்டமாக எங்களை பறக்க விடுங்கள், ஒரு பட்டமாக எங்களை பறக்க விடுங்கள். ஆனால் அந்த பட்டத்தினுடைய கயிறை நீங்கள் உங்கள் கையில் பிடித்துக் கொள்ளுங்கள். நாங்கள் பட்டமாக பறக்கும் பொழுது நாங்கள் திசை மாறி போகாமல் இருப்பதற்கு நீங்கள் எங்களுக்கு கிருபை பாராட்ட வேண்டும். ஆம் நண்பர்களே, நாம மனசை ஃப்ரெஷ்ஷா வச்சுட்டு படிச்சோம் அப்படின்னாதான் எல்லா விஷயமும் நம்முடைய மண்டையில ஏறும். மூன்று ஆப்பிள்கள் இந்த உலகத்தின் தலைவிதிகளை மாற்றி இருக்கிறது. மூன்று ஆப்பிள்கள் இந்த உலகத்தின் தலைவிதிகளை மாற்றி இருக்கிறது. ஒன்று, ஆதாம் ஏவாள் சாப்பிட்ட ஆப்பிள், அது வித்து, அதை அவர்கள் செய்யாமல் இருந்திருந்தால் எந்த பிரச்சனையும் யாருக்கும் நேரிட்டு இருக்காது. இரண்டாவது, ஐசாக் நியூட்டனுடைய ஆப்பிள். எல்லோரும் மரத்திலிருந்து பழம் கீழே விழுந்தால் அது பழுத்திருக்கிறதா பழுக்கவில்லையா அப்படின்னு பார்த்து அதை ருசித்து பார்ப்பார்கள். ஒருவன் மாத்திரம் கேட்டான், இது ஏன் மேலிருந்து கீழே விழுந்தது என்று. பிறகு அறிவியலில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டது. பூமியில் புவியீர்ப்பு சக்தி இருக்கிறது என்று ஆராயப்பட்டது. மூன்றாவது ஆப்பிள், ஆப்பிள் ஐபோன், உள்ளங்கைக்குள் உலகம் அடங்கிவிட்டது. இந்த மூன்று ஆப்பிள் இந்த உலகத்தின் தலைவிதிகளை மாற்றி இருக்கிறது அப்படின்னு சொன்னா ஒரே ஒரு வார்த்தை போதும் உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற. என்னடா வாழ்க்கைன்னு நினைக்காமல் இது என்னுடைய வாழ்க்கை என்று நினைத்து பாருங்க, வாழ்க்கை மாற முடியும். ஆம் நண்பர்களே, சந்தோஷமாக வாழுங்க, வெறி எடுத்த மாதிரி படிங்க. அப்பதான் நம்ம வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு போக முடியும் என்று கூறி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.